Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் நடைபெறும் எண்ணூர் மகாபலிபுரம் ஆறு வழிச்சாலை பணிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை புறநகர் பகுதிகளான ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, ஒரகடம், சிங்கப்பெருமாள் கோவிலை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளிலிருந்து சென்னை எண்ணூர் துறைமுகத்திற்கு வரும் கனரக வாகனங்களால் சென்னையில் பெரும்பாலான முக்கிய சாலைகளில் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் உரிய நேரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், நோயாளிகளை ஏற்றிச் செல்லும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நேரத்திற்கு செல்ல முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றன. மேலும் சென்னையின் புறநகர் பகுதியிலிருந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வாகனங்கள் எண்ணிக்கையால் சென்னைக்குள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. எனவே நெரிசலை குறைக்கும் வகையில் எண்ணூர் துறைமுகம் முதல் மாமல்லபுரம் பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் ரூபாய் 12,301 கோடி திட்ட மதிப்பீட்டில் 133 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஆறு வழிச்சாலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு நடந்து வருகிறது. இந்த ஆறு வழிச்சாலை சென்னை திருச்சி, சென்னை பெங்களூர், சென்னை கொல்கத்தா, சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை, சென்னை கிழக்கு கடற்கரை சாலைகளுக்கு இணைப்பாக எண்ணூர் காட்டுப்பள்ளி துறைமுகத்தையும் மாமல்லபுரம் பூஞ்சேரியையும் இணைக்கும். இந்த சாலை அமையும் வழித்தடங்களில் 146 பாலங்கள், 5 பெரிய பாலங்கள், 20 சிறிய பாலங்கள், 324 தரைப்பாலங்கள், 49 சுரங்க வழிகள், 4 மேம்பாலங்கள், 3 ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட உள்ளன. எண்ணூர் துறைமுகம் தச்சூர் 25.3 கிலோமீட்டர் தூரம், தச்சூர் திருவள்ளூர் புறவழிச்சாலை 26.2 கிலோமீட்டர் தூரம், திருவள்ளூர் புறவழிச்சாலை ஸ்ரீபெரும்புதூர் 30.6 கிலோமீட்டர் தூரம், ஸ்ரீபெரும்புதூர் சிங்கப்பெருமாள் கோவில் 23.8 கிலோமீட்டர் தூரம், சிங்கப்பெருமாள் கோவில் மாமல்லபுரம் பூஞ்சேரி வரை 27.4 கிலோமீட்டர் தூரம் என 5 கட்டங்களாக பிரித்து பணிகள் நடந்து வருகிறது. மூன்றாம் கட்ட பணிகள் திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் வெங்கத்தூர் வரை 10.4 கிலோமீட்டர் தூரத்திற்கும், வெங்கத்தூர் முதல் செங்காடு வரை 10 கிலோமீட்டர் தூரத்திற்கும், செங்காடு முதல் ஸ்ரீபெரும்புதூர் வரை 9.7 கிலோமீட்டர் தூரத்திற்கும் என மொத்தம் 30.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் 2,689.74 கோடி செலவில் புதிய இருவழி சேவை சாலை அமைக்கப்பட உள்ளது. இந்த மூன்றாம் கட்ட பணியில் திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் தாமரைக்குளம் வரை நடைபெறும் பணிகளை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். இப்போ வெங்கத்தூர் பகுதியில் நடைபெறும் பணிகளை பற்றி பார்ப்போம். இது திருவள்ளூர் பூந்தமல்லி நெடுஞ்சாலை. புட்லூர் ரயில் தண்டவாளத்தை கடந்து கூவம் ஆற்றின் வழியே இந்த நெடுஞ்சாலையை கடந்து செல்கிறது.
இது பூந்தமல்லி நெடுஞ்சாலையிலிருந்து புட்டூர் செல்லும் சாலை. திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை காரணமாக கூவம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது வெங்கத்தூர் பகுதியில் கூவம் ஆற்றில் கட்டப்பட்டுள்ள தடுப்பணை. இந்த பகுதியில் தான் ஆறு வழிச்சாலை கூவம் ஆற்றை கடந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலையை அடைந்து சென்று திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் சாலையை அடைகிறது. இந்த இடத்தில்தான் ஆறு வழிச்சாலை ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலையை அடைகிறது.
சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீபெரும்புதூர், tiruvallur, தாமரைப்பாக்கம், பெரியபாளையம், புதுவயல், காட்டுப்ப ஆகிய நகரங்களை இணைக்கும் இந்த புதிய பசுமை விரைவுச் சாலை சென்னையின் 4வது ரிங் ரோடாக இருக்கும். ஒரு மணி நேரத்தில் 50,000 வாகனங்கள் இந்த சாலையில் செல்ல முடியும். தற்போது 2.5 மணி நேரத்தில் செல்லும் தூரத்தை இந்த பணி முடிந்தவுடன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணி நேரத்தில் செல்ல முடியும். பெங்களூரு சென்னை எக்ஸ்பிரஸ்வே மற்றும் சித்தூர் தச்சூர் விரைவுச் சாலை திட்டங்களுடன் இந்த சாலை இணைக்கப்பட உள்ளது. இந்த சாலையில் 40 கிலோமீட்டர் தூர இடைவெளியில் 5 சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளது. உள்ளூர் வாகனங்கள் சர்வீஸ் சாலை வழியாக இலவசமாக செல்லலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.